வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. மக்கள் அனைவருக்கும் நம்ம சேனல் சார்பாக இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். கடவுளுடைய ஆசி அருள் எப்போதுமே நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு நம்ம டாபிக் குள்ள போகலாம். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து யார் தெரிவிச்சிருக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. எப்போதும் போல முதல் நபராக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நாட்டு மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படம் வெளிவந்திருக்கு. விநாயகர் சதுர்த்தியை அண்ணாமலை அவர்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடிய புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. விநாயகருக்கு தீபாராதனை காட்டுறது, சாமி கும்பிடுறது, இந்த புகைப்படங்கள் வைரல். வழக்கம் போல திமுக கிட்ட இருந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து இப்போ வரைக்கும் தெரிவிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்திருக்கு. அப்போ அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு பதவி தான் சீஃப் மினிஸ்டர் பதவி. அப்படி இருக்கும்போது ஏன் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றத முதல்வர் தவிர்க்கிறாரு? திமுகவுடைய தலைவராக மட்டும் இருந்தா அவர்கிட்ட நாங்கள் வாழ்த்தையை எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா முதல்வர் அப்படிங்கிற முறையில ஏன் வாழ்த்து சொல்ல தவிர்க்கிறாரு அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவுடைய தலைவர் vijay அவர் வாழ்த்து சொல்லியிருக்காரு. எப்படி சொல்லியிருக்காருன்னா, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு நாலே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாரு வாழ்த்த. இதே தவெகவுடைய தலைவர் vijay அவர்கள் ரம்ஜான் பண்டிகை, கிறிஸ்தவ மத பண்டிகைகளுக்கு எப்படி வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில கார்ட்ஸை வந்து ஷேர் பண்றாங்க. கிரீட்டிங் கார்ட்ஸை தவெக தலைவர் vijay கிட்ட இருந்து வந்த சில கார்ட்ஸை ஷேர் பண்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரம்ஜானுக்கு எப்படி வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நோன்பிருந்து உறவுகளுடன் நட்பு நெஞ்சங்களுடன் அன்பை பரிமாறி ஈகை திருநாளாம் ரமலான் திருநாளை கொண்டாடும் உலகெங்கும் வாழும் இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதுல தவெகவுடைய அந்த கார்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கார்டுல அபிஷியலா இப்படி விஷ் பண்ணியிருக்காரு. இதே கிறிஸ்தவ மத பண்டிகைகளுக்கு உதாரணத்துக்கு ஈஸ்டர் எடுத்துக்கலாம். ஈஸ்டருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பு, கருணை, மனிதநேயம், சகோதரத்துவம், தியாகம் ஆகியவற்றை மனித குலத்திற்கு போதித்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளான ஈஸ்டர் திருநாளை உவகையுடன் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு இப்படி விஷ் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கும்போது விநாயகர் சதுர்த்திக்கு நாலே வார்த்தையில விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாலே வார்த்தையில விஷ் பண்ணியிருக்கீங்க. அட்லீஸ்ட் விநாயகருடைய புகைப்படத்தையாவது ஷேர் பண்ணி விஷ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது ஒரு பக்கம். இப்போ முக்கியமா சில புகைப்படங்களை பாஜக ஷேர் பண்றாங்க. ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஈவேராவுடைய சிலை இருக்கு. அந்த சிலைக்கு முன்பாக ஒரு பெண்மணி விநாயகர் சிலையை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விநாயகர் சிலைகளை வைத்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க எடுக்கப்பட்ட புகைப்படம் அப்படிங்கிறது தெரியல. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா மன்னார்குடி அப்படின்னு சொல்லிட்டு கடையுடைய போர்டுல பார்க்க முடியுது. அப்போ மன்னார்குடியில் எடுக்கப்பட்ட புகைப்படம் போல. அப்போ ஈவேரா வந்து அதுலேயே அந்த ஈவேராவுடைய சிலையிலேயே கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. இதுல இருந்து தெரியுதா தமிழ்நாடு அப்படிங்கிறது எப்போதுமே ஆன்மீக மண் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. அடுத்து இன்னொரு புகைப்படம் என்ன அப்படின்னா, விநாயகரை ரொம்ப ஒரு வயதான ஒரு பாட்டி எப்படி மரியாதையோட வழிபடுறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு புகைப்படம். இது மாதிரி ஏகப்பட்ட புகைப்படங்கள் வைரலு. திமுக தரப்பு கிட்ட இருந்து வாழ்த்து தெரிவிக்காம இருந்தது, முதல்வர் அப்படிங்கிற முறையில ஸ்டாலின் அவர்கள் விஷ் பண்ணாம இருந்தது ஒரு டிபேட்டு. vijay அவர்கள் நாலே நாலு வார்த்தையில விநாயகருடைய புகைப்படத்தை கூட ஷேர் பண்ணாம விஷ் பண்ணது ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. தவெக அப்படின்னு சொன்னோன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா, மதுரை மாநாட்டில் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட ஒருத்தர் விஜயை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக மேலே ஏறிட்டாரு. அந்த ரேம்ப் வாக் போடக்கூடிய ஸ்டேஜ் மேலே ஏறிட்டாரு. பவுன்சர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு தூக்கி வீசிட்டாங்க பந்து மாதிரி. இப்போ தூக்கி வீசப்பட்ட அந்த நபர் தன்னுடைய தாயோட வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பெரம்பலூர் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னைய தூக்கி வீசின, என் மேலே தாக்குதல் நடத்தின பவுன்சர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும், சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த புகாரை ஏற்று குன்னம் போலீஸ் ஸ்டேஷன்ல 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. vijay மேலையும் விஜயுடைய பவுன்சர்கள் மேலையும் 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ஒரே ஒரு விஷயம்தான், எப்பெல்லாம் இந்த விநாயகர் சதுர்த்தி வருதோ அப்போ ஒரு பக்கெட்டு இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அப்படிங்கிற ஒரு பக்கெட்டு தூங்கி எந்திரிச்சிருவாங்க. அதாவது விநாயகர் சிலையை வந்து ஆற்றுல எல்லாம் வந்து கரைச்சா சுற்றுச்சூழல் வந்து மாசுபடும், சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு தூங்கி எந்திரிச்சிருவாங்க விநாயகர் சதுர்த்திக்கு. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சோன்னா மறுபடியும் தூங்க போயிடுவாங்க. கரெக்டாக தீபாவளி சமயத்தில் முழிச்சுக்குவாங்க. பட்டாசு வெடிக்கிறதுனால சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படின்னு தீபாவளி அப்போ தூங்கி எந்திரிச்சு கத்துவாங்க. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தூங்க போயிடுவாங்க. அதன் பிறகு அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு தான் எந்திரிப்பாங்க சுற்றுச்சூழல் போராளிகள். அதனால விநாயகர் சதுர்த்தியை நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணணும். இது எல்லாத்தையும் தாண்டி விநாயகர் சதுர்த்தி வந்தால் ஒரு பக்கத்து இன்னொரு பக்கத்து உருட்டு என்ன தெரியுமா வரும்? விநாயகர் தமிழ் கடவுளே கிடையாது, வடநாட்டு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து ஒரு உருட்டு கிளம்பும். கடவுளில் வடநாட்டு கடவுள் தமிழ் கடவுள் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாதுங்க. கடவுள்னா ஹிந்து மத கடவுள், எல்லா கடவுளும் ஹிந்து மத கடவுள் அப்படிங்கிறது தான் சரியான சிந்தனை. ஆரிய கடவுள் தமிழ் கடவுள் இப்படி யார் பேசுகிறாங்களோ பிரிவினையை மக்கள் மத்தியில் உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.